Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தளபதி ரசிகர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தான் பேச வந்திருக்கேன். இன்றைக்கி டேவே பார்த்தீங்கன்னா செம்ம பிஸியாக இருந்தது. காலிலேருந்து நைட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியோட ஆலோசனை கூட்டம், அதாவது தென் சென்னை, வட சென்னை, சென்னை புறநகர் மாவட்டம், இந்த மாதிரி பல இடத்துல பார்த்தீங்கன்னா கழக பொதுச் செயலாளர் அந்த மீட்டிங்கை கலந்து நம்ம மாநாடு எப்படி நடக்கணுன்றதை பற்றி ஒரு சிறப்புரை எல்லாமே சூப்பராக இருந்தது சொல்லலாம். அதோட வீடியோஸு ஃபோட்டோஸ் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நம்மளும் வட சென்னை அது ஆலோசனை கூட்டத்தில் போய் கலந்து அங்கே சார் பேசுகிற விஷயத்தெல்லாம் கேட்டு எக்ஸ்க்ளூசிவாக நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்டு வரணும்னு சொல்லி நிறைய கிளிப்பிங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ வருது. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னே சொல்லலாம். வட சென்னையில் நம்ம மீட்டிங் போயிட்டுருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம கழக தோழர்கள் ஒரு நாலஞ்சு பேர் வந்து மண்டபம் சைடு வந்தாங்க. பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச நண்பர் தான், நண்பர் தியாகு, தீனா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்காங்க. என்னடா இவங்க இங்கே இருக்காங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட பேசும்போது அவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. எல்லாருமே இந்த லைட்டு பேக் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு அஞ்சு பேர் அஞ்சு பேர் ஆறு பேர் இருப்பாங்க தோழர்கள். அவங்களாம் செங்கல்பட்டுலேருந்து வந்திருக்காங்க. நான் பொதுச் செயலாளர் இங்கே மீட்டிங் வந்திருக்காரு, ஸோ அவருக்கு இதை காட்டணும், அவர் மூலியமாக இதை அறிமுகப்படுத்தி வைக்கணும்னு சொல்லி அந்த விஷயத்தை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ என்னடா எப்படிடா இருக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கும்போது இவங்க அந்த பேக் உள்ளேருந்து அந்த பிளேட் மாதிரி எடுத்து அதை கனெக்ட் பண்ணி பார்த்தா பின்னாடி லைட்டு, அதாவது எல்இடிலே பார்த்தீங்கன்னா நம்ம முதல் மாநாடு தளபதி அழைக்கிறார் எல்லாரையும், அதாவது மக்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டின்னு கூட சொல்லலாம். ஸோ பொதுமக்களுக்கு நம்ம மாநாடு நடக்குது, தளபதி உங்க எல்லாரையும் கூப்பிடுறாருன்னு சொல்கிற மாதிரி அது பயங்கரமாக இருந்தது. அந்த லைட்டிங்கில் பார்க்கும்போது பயங்கரமாக இருந்தது தளபதி ஸ்டைலில். அதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதை பார்த்தீங்கன்னா கழக பொதுச் செயலாளர் அங்கே மீட்டிங் முடிச்சுட்டு நலத்திட்ட உதவிகள்லாம் முடிச்சு வெளியே வரும்போது இதை காமிச்சிட்டு அவர் அதை பார்த்துட்டு அந்த பேக் எடுத்து அவர் மாட்டி எல்லாருக்குமே அதை அறிமுகப்படுத்தி வச்சார். ஒரு சூப்பராக இருந்தது பார்க்குறது. இந்த நேரத்தில் தியாகு அண்ணனுக்கும் தீனா அந்த டீம் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் படத்துக்கு பண்ணி பார்த்துருக்கேன் நான். நிறைய படத்தோட ப்ரொமோஷன்ஸுக்கு சைக்கிள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணி நான் பார்த்துருக்கேன். ஸோ முதல் முதலாக எனக்கு தெரிஞ்ச அரசியல் கட்சிக்கு வெளியே எங்கன்னா வந்திருக்கான்னு தெரியல, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன், ஒரு அரசியல் கட்சிக்கு இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயம்னே சொல்லலாம். ஸோ இதில் நான் கேட்டு அவர்கிட்ட பேசும்போது அவர் சொன்னார், இது நான் ஒரு ஐம்பது ஐம்பது டு நூறு பேருக்கு இதை நான் பிளான் பண்ணியிருக்கேன், இப்போதைக்கு ஒரு அஞ்சு பேருக்கு ரெடி பண்ணியிருக்கேன். சரி சார்கிட்ட காமிச்சிட்டு அப்ரூவ் வாங்கிட்டு இது ஓகேவா இருந்ததுன்னா நம்ம இன்னொரு ஐம்பது நூறு பேருக்கு பிளான் பண்ணிவிட்டு எல்லாருமே அந்த பேக்கை மாட்டிட்டு செங்கல்பட்டு மாவட்டத்துலேருந்து விக்கிரவாண்டிக்கு நடந்தே போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் அப்போ தான் மக்களுக்கெல்லாம் தெரியும்னு சொல்லும்போது ஒரு வியப்பாக இருந்தது, என்னடா அண்ணன் மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்காங்களே நம்ம தோழர்கள்ன்ட்டு. ஸோ அந்த பேக்கை நான் வந்து தூக்கி பார்த்தேன். சார் போட்டு அதை பார்த்துருந்தாரு. ஸோ அவர் போன அப்புறம் நான் பார்த்தீங்கன்னா அவங்கள மீட் பண்ணி அந்த பேக் எடுத்து போட்டு பார்க்கும்போது அந்த அளவுக்கு வெயிட் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரீசன் பின்னாடி பேட்ரி இருக்குது. அந்த பேட்டரிக்கே இருக்கும் நல்ல வெயிட்டு. ஸோ போட்டு அந்த நடந்து போகிறாங்கன்னு சொல்லும்போது என்ன ப்ரோ கஷ்டமாக இருக்காதா, அண்ணன் மாநாடு எத்தனை பேருக்கு நம்ம இதை தெரியப்படுத்தணும், இதை விட்டால் வேறு வழியே கிடையாது. ஆயிரம் பேர் பேப்பர் டிவி அதிலெல்லாம் விளம்பரங்கள் வரும், இருந்தாலும் இந்த மாதிரி உள் கிராமங்கள் ரோட் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இருக்கவங்களுக்குலாம் இந்த விஷயம் தெரியாது. ஸோ இது லைட்டோட இருக்கும், நடந்து நைட் டைம்லாம் நடந்து போகும்போது எல்லார் பார்வைக்கும் வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம தலைவரோட மாநாடு அங்கே நடக்குதுன்றத பொதுமக்கள் எல்லாரும் பார்க்கணும் தெரியணும்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக ஷேர் பண்ணார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி தோழர்கள் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு விஷயம் ட்ரை பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்கள் ஆல்ரெடி அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி நம்ம தோழர்கள் கொண்டு வரதில் இது எந்த அளவுக்கு மக்கள் மனசில் போய் இது பதியுன்றதெல்லாம் எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீ உங்களுக்கு தான் தெரியும். அதை என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசியல் வரலாற்றில் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டி நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நிறைய படங்களுக்கு பார்த்துருக்கேன். நிறைய படங்களுக்கு இந்த சைக்கிளில் கட்டி இப்போது லேட்டஸ்ட்டாக கூட சதீஷ் அண்ணா நடித்த ஒரு படம் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணி நான் பார்த்துருக்கேன். சைக்கிளில் கட்டி மார்க்கெட் சைட்லாம் போய் அவங்க சைக்கிளை நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி படம் ரிலீஸ் ஆகுது, இந்த மாதிரி போய் படம் பாருங்கன்னு சொல்லி ப்ரொமோஷன் பண்ணுற பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சு அரசியல் கட்சிக்கு இந்த மாதிரி பேக் மாட்டிட்டு போகிறது எனக்கு தெரிஞ்சு மேபி இது முன்னாடி இருந்திருக்கலாம். இந்த அளவுக்கு வெறி கொண்டு ஃபேன்ஸ் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன் எம்ஜிஆர் சாருக்கு இருந்தாங்கன்ட்டு. ஆனால் இப்போவும் பார்த்தீங்கன்னா அவரோட பேர் போட்டு, அதாவது எம்ஜிஆர் சாரோட கொடி கலர் போட்டு அவரோட புட புகைப்படம் வச்சு பார்த்தீங்கன்னா நிறைய சைக்கிள் வந்து வயசானவங்க நிறைய பேர் இப்போவும் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவர் மேலே பற்று வச்சுட்டு அவரோட கெட்டப்பில் இப்போவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வேறு யாரதும் பார்க்கல, ரேரு, வேறு யாரதுமே இங்கே பார்க்கல. சென்னை சிட்டிக்குள்ளே மெயின் பார்த்தீங்கன்னா தளபதியில் நிறைய ஆட்டோ, தளபதி ஃபோட்டோ போட்டு ஆட்டோலாம் நிறைய பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சு கம்மிங் ஃபியூச்சர் எனக்கு தெரிஞ்சு தளபதி விஜய் அண்ணனோட தாக்கம் தமிழகத்தில் பயங்கரமாக இருக்குன்றதுல எந்தவித டவுட்டுமே நமக்கு தேவையில்லை. ஸோ சொன்ன மாதிரி தான் நீங்கள் இந்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியெல்லாம் பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸோ இது மக்கள் மனசில் எந்த அளவுக்கு போய் ஆழமாக பதிய போகுது எல்லாம் நினைக்கிறீங்கன்றது எல்லாத்தையும் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய தமிழக வெற்றி கழகத்தோட அப்டேட், அது மட்டும் இல்லாமல் இப்போ நடந்த ஆலோசனை கூட்டத்தோட வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணால் என்னன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நிறைய பேர் வீடியோஸ் போடுறது தெரியலன்னுலாம் நிறைய பேர் சொன்னீங்க, இதுதான் காரணம். சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நான் வீடியோ போட போட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தோட வீடியோஸும் நம்ம கட்சியோட வீடியோஸ் எல்லாம் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனலில் வர மாதிரி நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரியல. இப்போது மாநாடு வேறு சுறுசுறுப்பாக போயிட்டுருக்கு, அதில் பூமி பூஜைலாம் போடுறேன்னு சொல்லி பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே எல்லா கண்டென்ட்டும் நம்ம சேனலில் கொண்டு வர ட்ரை பண்ணுறேன். ஸோ நீங்கள் உங்கள் கருத்துக்கள்லாம் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.